Virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சதுரகிரியில் ஆடி அமாவாசையை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், வணக்கம். தற்போது பக்தர்களின் வருகை எவ்வாறாக இருக்கிறது? என்னென்ன நேர்த்திக்கடன் செலுத்தி வருகிறார்கள்? என்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
வணக்கம். அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகத்தில் மதுரை மாவட்ட சாத்தூர் வனசரக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தரமோகன் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவில் இன்று ஆடி அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு தமிழகத்தில் இருந்து பல்வேறு மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்த ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே வந்து மலையேறி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்களின் வாகனங்கள் வந்து தானிப்பாறை விளக்கு பகுதியில் வந்து நிறுத்தப்படுவதால் பக்தர்கள் அங்கிருந்து நடந்து வந்து தானிப்பாறை அடிவாரத்தில் அடைந்து மலையேறி வருகின்றனர். மலையேறும் பக்தர்கள் பிற்பகல் 12 மணி வரை மட்டுமே பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவார்கள் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் கோயில் செல்லும் பாதையில் வந்து நீரோடையிலேயோ இல்ல அங்கங்கே உள்ள நீர் வறட்சியிலேயோ குளிக்கக்கூடாது என வனத்துறை எச்சரித்துள்ளது. மேலும் பக்தர்கள் யாரும் இரவில் மலைப்பகுதிகளில் தங்க அனுமதி கிடையாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆடி அமாவாசை பாதுகாப்பு பணியில வந்து என்னன்னா விருதுநகர் மாவட்டமும் மதுரை மாவட்ட போலீசார் வந்து 2000க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. அது மட்டும் இல்லாது அந்த நீரோடையில வந்து தேசிய பேரிடர் மீட்பு படையினர் 60க்கும் மேற்பட்டோர் வந்து ஆற்று பகுதியில வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. தானிப்பாறை அடிவார பகுதியில் வந்து 50க்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து கண்காணிப்பு கேமரா 200க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமரா வச்சு பக்தர்களை வந்து அங்காங்கே கண்காணிச்சு வராங்க. தொடர்ந்து வந்து அதிகாலை முதல்ல வந்து பக்தர்கள் வந்து ஏறிட்டு வராங்க. தற்போது வரை 25,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து மேல சாமி தரிசனம் செல்றதுக்காக சென்றிருக்காங்க வந்து வனத்துறை சார்பில் தெரிவித்திருக்காங்க. தொடர்ந்து பாதுகாப்பு போலீசார், வனத்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, 108 ஆம்புலன்ஸ் எல்லாமே தயார் நிலையில இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் CID Shakuntala வெள்ளிதோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.